கொண்ட கொடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கு எங்களோட வீட்டை வீடியோ எடுக்கல, எங்களோட வீட்டு பக்கத்தில் எடுக்கிறோம்னா அங்கே கொஞ்சம் பாட்டு படிச்சுட்டு சத்தம் கேட்க முடியா. இப்போ நாங்கள் இந்தியா வந்து எடுக்கிறோம். நான் நீண்ட நாளாக அவாவுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸாக வந்து வேண்டி கொண்டு போகவே இல்லை. இப்போ இப்படி இன்றைக்கு வந்து வேண்டி கொண்டு போய் உங்களுக்கு பிடிச்ச பொருள் என்ன பண்ணிட்டு ஆ
ஆ சாப்பாடு
என்னன்னு சொல்லுங்க. சரி, இது என்னது? ஆ டோவியோ? டோவியும் இல்லை, பானம் இல்லை. லிதியா ரெண்டு தான், ரெண்டு. லிதியா வந்து ரெண்டு. லிதியா வந்து சொல்லிக்கிறாங்க பானை உண்டு, மற்றது பானா, மற்றது டோவியா, ரெண்டு.
இது சொல்றத இல்லையா பழக்கம் வந்து.
ரூபானுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தாயா? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பிரகிதன். ஓகே, இன்றைக்கி நான் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கடையில் தான் நிற்கிறேன். இன்றைக்கி இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் கன நாளை பிறகு ஒரு ப்ராங்க் ஒன்று செய்ய போகிறோம். ப்ராங்க் என்றால் கொஞ்சம் வித்தியாசமான ப்ராங்க் வந்து என்றால் மனைவிக்கு தான் இன்றைக்கு ஒரு ப்ராங்க். பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடையில் நிற்கிறேன். நமக்கு ஒரு பொருள் ஒன்றை வேண்டி கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு பார்ப்போம். அவன் என்ன மாதிரி அதை என்னென்னு சொல்கிறாவோ பார்ப்போம். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த புரிந்துணர்வு, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கள் வந்து அப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் நீண்ட நாளாக அவாவுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று வேண்டி கொண்டு போகவே இல்லை. இப்போ இப்படி இன்றைக்கு வந்து வேண்டி கொண்டு போய் அவனுடைய ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோமே. என்ன அப்போ நான் கடையில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. அப்போ திடீர்னு இப்படி ஒரு ஐடியா ஒன்று வந்து நாங்களே ஒரு வீடியோ ஒன்று இன்றைக்கு மேக் பண்ணலாமண்டாக்காக கண்டு இப்படி ஒரு யோசனை வந்துருக்குது. பார்ப்போம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, நான் என்ன வேண்டி கொண்டு வரேன் என்று எதிர்பார்க்குறேன். அப்புறம் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக நாங்கள் செய்கிற ஒரு ஐடியா. ஸோ அப்போ அதை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோக்குள்ளே செய்ய போகிறோம். போய் அவரோட என்ன மாதிரின்றதை போய் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இப்போ இதுதான் பாக்ஸ். இது பாக்ஸுக்கெல்லாம் வந்து அவாவுக்கு வேண்டிய பொருள் இருக்குது. ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிறா, கொண்ட கொடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கு எங்களோட வீட்டை வீடியோ எடுக்கல, எங்களோட வீட்டு பக்கத்தில் எடுக்கிறோம்னா அங்கே கொஞ்சம் பாட்டு படிச்சுக்கூடிய சத்தம் கேட்க முடிய. இப்போ நாங்கள் இந்தியா வந்து எடுக்கிறோம் வீடியோ. இன்றைக்கு அவள் வந்து ரெடியாக இருக்கிறா. இன்றைக்கு தான் இன்னும் மனுஷின் ரியாக்ஷன் அப்படி இருக்குன்றா போய் பார்ப்போம் வீடியோக்குள்ள. என்ன வாங்கோ போவோம். சரியா வாங்கோ.
வாங்க
வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்திருக்கு.
பயமா கிடக்கு சொல்லு. சர்ப்ரைஸ் என்னவே பயமா கிடக்கு.
சர்ப்ரைஸ் உங்களுக்கு நான் தான் இன்றைக்கு கொண்டு வேண்டி கொண்டு போய் கன நாளை பிறகு, நீண்ட நாளை பிறகு ஒரு பொருள் ஒன்று, உங்களுக்கு பிடிச்ச பொருள் என்ன பண்ணிட்டு ஆ
சரியா? ஆ ஆ சாப்பாட்டு விஷயமா?
என்னன்னு சொல்லுங்க. சாப்பாட்டு குழு தாரதோ குழு தாரதோ குழு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ சாப்பாட்டு விஷயம்னு சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீர்கள்.
பைட்ஸோ?
சரி, அப்படியாண்டு இல்லை, இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருவீர்கள் சாப்பாட்டு விஷயம் இல்லாட்டி என்ன விஷயம்னு கேட்டான்.
அப்ப என்ன திடீரென திடீரென கிடக்கு.
உங்களுக்கு பிடிச்சதான் பண்ணி இருந்துக்க, உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு தேவையானது அந்த அப்படி யோசிங்க.
ஆ சரியா பாப்போமா என்ன திடீர்னு என் சர்ப்ரைஸ்?
ஓ இப்போ என்ன இருக்கும் திடீரென்று சர்ப்ரைஸ் என்னடா, நாங்கள் எங்களுடைய வீடியோவில் ஒரு ப்ராங்க் ஒன்று உங்களுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் இப்போ இப்போ ஒரு என்ன ஒரு கணவன் வந்து மனைவியை நேசித்து ஒரு பொருளை வேண்டி கொண்டு வரேன்னு சொன்னால் உண்மையாக இருக்குமோ இல்லாட்டி அது பொய்யா இருக்குமோ அப்படி.
ம் சரியா நீங்க உண்மையாக தான் வாங்கிடுவீங்க.
அப்போ என்ன மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க?
நீங்க ஒரு நாள் போய் செய்ய மாட்டீங்க அப்படி.
சரி, அப்படியா?
ஆனால் பிரச்சனை தானே.
அப்படி காய்ச்சி போகிற என்ன குழப்பாங்க? என்ன நாலு மணி வந்து பாக்ஸ் இந்த வெயிட்டை பாருங்க, தூக்கி பாருங்க,
இல்ல ஒரு நாள் அப்படி செய்யறே இல்லை நீங்க. ஒரு நாள் நீங்க அப்படி செய்கிறீங்க, பயமா கிடக்குது.
தூக்கி பாருங்க வெயிட்டை.
வேற எதுவும் இருக்கும் தெரியும்.
நீ என்ன சொல்லுவாங்க இது?
ஆ காரமா கிடக்குங்க.
ஆ என்ன இருக்கு இதுக்கு? என்ன இருக்கு? ஆ நீங்க இருக்கிறீங்க? ஆ இது என்ன இருக்கு இதுக்கு? தூக்கோ
கண்டோஸ்
சந்தோஷம் சந்தோஷம். அது சொல்லுங்க.
அந்த புள்ள கூட சொல்லுதான் என்னமா இருக்குதுக்குல கண்டோஸ்.
ஆ
வேற
சொல்லுங்க என்னண்டு கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்களா?
பாரமா கிடக்கு, பாரமா கிடக்கு. இல்ல ஒரு உடுப்பா இருந்தா லேசா இருக்கும்.
அங்க
என்ன பாரமா கிடக்கு?
என்ன சொல்லுங்க அப்போ? கிளுங்கு தானே, கிளுங்கு.
ஓ கிளுங்கு.
எத்தனை நாளாக நான் இப்போ வேண்டி வச்சேன் உங்களுக்கு?
சரி என்ன கதவுது?
ஓ இங்கே லித்தியா பூத்து பூத்து வாங்க. ஆ சொல்லுங்க அப்போ என்னண்டு என்ன
சாப்பாட்டு சாமானே இருக்கு. தேவி சாமான்
உங்களை பிடிச்ச சா நீங்கள் பெரிய மணி சாப்பிடுவீங்க?
ம்
அப்புறம் என்ன உங்களுக்கு பிடிச்சா மணின்றார்.
ஃபைட்ஸ் என்ன பிடிச்ச ஃபைட்ஸ் ஒன்றும் சாப்பிட மாட்டேன்.
ஆ பயிற்சி நடுவே சாப்பிடுவீங்களோ? பாத்தியா நான் நடுவே அப்போ சாப்பிடக்கூடிய சாப்பிட தான் மணி.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆ
நடுவே சாப்பிட குடிக்கணும்.
நடுவே தேவையான சாப்பாட்டு சாமான் சரி, இருந்தாலும் நடுவே தானே தேவை. ஆ ஓம்
மேக்கப் ஐட்டம் இது மாதிரி நீங்களும்
மேக்கப் இருக்குமா? நீங்கள் சாப்பிட்றது சாப்பிட்றோம்
இல்லை கேட்க நடுவா சாப்பிட்றேன்டா சொல்லித்தானே என்னது
நடுவே சாப்பிடுவீங்களா என்னென்னு சொல்லுங்க ஒன்று பார்ப்போம். பார்ப்போம்.
கண்டுபிடிக்கலாம்.
நே நேசிச்சு நான் மணி வந்து கொண்டு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. என்ன சொல்றீங்க
நான் எப்படி நடுகளும் என்ன சாப்பிட்றேன்னா
லித்யா?
நடுகளும் என்ன சாப்பிட்றேன்னா
நீங்கள் சாப்பாடு சாமான் சொன்னீங்க, அப்போ என்ன சொல்கிறேன் உங்களுக்கு தேவையான மணி ஒரு சர்ப்ரைஸ். இதுக்கு பாருங்க உங்களை வெயிட்டாக வர தூக்கி பார்க்கணும்.
அதான் ஒன்று முழங்காது.
கிட்டத்தட்ட ஒரு மூண்டி மூண்டியில் வரும், டொய் வரும், மூண்டியில் வரும்.
டொவியா மல்லிதியா டொவியா
டக்குன்னு சொல்லுங்க, கண்டுபிடிக்கும்.
டொவியா பிள்ளை சொல்லுது.
டொவியோ டொவியோ என்ன இது? இது என்ன அம்மா இதுக்கு இருக்குது? டொய்யோ டொய் இல்லை, டொய் அம்மா சாப்பிட மாட்டேன், அம்மா இனிப்பு சாப்பிட்டா சொல்லுவா.
ஹெண்டூஸ் ஹெண்டூஸ்
கண்டோஷம். ஆ
ஆ இருக்கும் கண்டோஸ்
என்ன ஒரு உஷார் இல்லாமல் இருக்கு. நான் உங்களுக்கு மினக்கட்டு வேண்டி வந்துக்கிறேன், ஒரு ரியாக்ஷனை காணேன்.
இல்ல என்ன எனக்கு என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்க கிடக்கு. இல்ல கண்டுபிடிக்கிறாங்க கிடக்கு என்னண்டு
ஆ படியா ஜோதிச்சு பாருங்க. பார்த்து அதான் சொல்கிற பார்த்து புரிந்துணர்வுகள் இருக்கணும் வாழ்க்கையில்.
நடுதலும் சாப்பிட்றேன்டா என்னங்க?
வாழ்க்கையில் ஒரு புரிந்துணர்வுகள் வேணும். சொல்லுவார் என்ன என்ன சொல்லுவார், கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு வேணும் கட்டாயம்.
ஆ நீங்க அப்படி ஒரு நாள் செய்யறல தானேங்க.
ஓ அப்போ இந்த புரிந்துணர்வு என்னன்னா நீங்கள் அப்போ கண்டுபிடிக்கலாம் தானே என்னன்னு பாப்போம் இருக்கா. புரிந்துணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு இந்த மனுஷி இந்த புரிந்துணர்வு எப்படி இருக்கு,
எனக்கு தெரியாம இதுக்குள்ள மாட்டி விடுறிய என்ன நீங்க?
அப்படியான ஒரு புரிந்துணர்வு பாப்போம் இன்றைக்கா. சொல்லுங்க அப்போ என்ன மாதிரி தூக்கி பார்த்தாலே வரும் டக்குன்னு வாயில பாருங்க. எத்தனை கிலோ வரும்? எத்தனை கிலோ வரும்?
ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோக்குள்ளாம் வரும். ஆ பாக்ஸ் எல்லாம் அடிச்சு கொண்டு
ஏதாவது ஒன்று எனக்கு சொல்லுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
என்னண்டு
சும்மா அவனை தந்துட்டு சொல்லு.
ஒரு பட்டிகளாக இருக்குது. நான் சொன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ சொல்லுங்க, நோமலா சொல்லுங்க, நோமலா சொல்லுங்க ஏதாவது கொஞ்சம்.
என்னன்னு சொல்லணும் டக்குன்னு. டோவினா சொல்லுங்க அப்போ என்னண்டு அக்கா. டோவினா டோவினா வேற டோவினா. ஆ பானோ புறானா லிதியா சொல்லிட்டா பானா.
பான்
ஆ லிதியா சொல்ல லிதியா என்னது? ஆ டோவியோ டோவியும் இல்லை பானும் இல்லை. லிதியா ரெண்டு தான் ரெண்டு. லிதியா வந்து ரெண்டு. லிதியா வந்து சொல்லிக்கிறாங்க பானுண்டு, மற்றது பானா, மற்றது டோவியா. ரெண்டும் இல்லையா? பானும் இல்லை டோவியும் இல்லை. நீங்கள் சொல்லுங்க என்ன கதைக்க மாட்டீங்களா?
என்ன இருக்கு
ஆ கதைக்கணும் ரியால கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கலாம் என்னாலும்.
ஏன் பார்த்தீங்களா? அப்போ இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கையில விஷயம் அட்டு போட்டு போடாது
சரி நல்ல கதை
பாருங்க. பாத்தியல இதான் சொல்ற புரிந்துணர்வு தெளிக்கலாம் பாக்க. ஆ
ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோமா? சரியா இருங்க, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்தா ரைட்
ஓகே, எனக்கு பொறுமையில இருக்கு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். என்னோட கடவுள் எனக்கு என்ன வந்து இதுக்குள்ள எதுவுமே பாம்பு கம்பு இல்லை தானே?
ரைட் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இல்லையா குடி? ஆ என் பாம்பு இங்கே பார்த்துக்கல உனக்கு.
ஆ ஓ வீடியோக்கெல்லாம் ட்ராங்கண்டா அப்படி இப்படி தானே கொடுக்குறேன்.
எங்க ஆட்டிய ப ஆட்டோ ஆட்டிய பார்த்துருக்கீங்களோட பாம்பு அது கேட்குறேன்.
ம் அப்படியெல்லாம் நீங்கள் தர மாட்டீங்களா?
ஆ என்ன சத்தங்கள் இல்லையா?
என்ன அப்படி தர மாட்டீங்க? பான்
பான் போகுது. ஓ இங்கே வண்டில் இங்கே வண்டில் வந்தால் சத்தங்கள் வரணும்னு டக்குன்னு சொல்லுவேன் பான் போகுதுண்டு.
அப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இல்லையா? கப்பரவழி சாப்பிட வேண்டாமே நல்லா
ஐயா கண் கிழங்கு.
ஓப்பன் பண்ண போறீங்களோ?
ஓ
ஓப்பன் பண்ணி இப்போ என்ன சொல்லலை நீங்கள் கடைசி தான் கடைசி வரைக்கும் சொல்லலை பார்த்தீங்களா? கடைசி வரைக்கும் பாருங்க இவ்வளோ நாள் இருந்து உங்களுக்கு நேசித்த ஒரு பொருளை வேண்டி வந்து கண்டாக்க தெரியாமல் இருக்கிறீங்களே.
கண்டுபிடிக்கிறேன்.
அப்போ இதில் யார் உங்களை நேசிக்கிறன்றது தெரிய முடியாது.
ஆ
சாப்பாடு சாமான தான் இருக்கும்.
என்ன சாப்பாடு சாமான் தான் இருக்கும்.
சாப்பாடு
எதை நீங்கள் அதிகமாக நேக்கு நேசிக்கிறீர்கள்? அப்புறம் சின்ன கேள்வி கேட்போம், சரியா? எதை நீங்கள் இப்போ சாப்பாட்டு சாமான், மற்ற உடுப்புடாவை, மற்றது வேறு உங்களுக்கு என்ன மேக்கப்பு, மற்றது பொண்ணுவல், நகையல், அப்போ இதில் அப்போ இந்த இதில் வந்து எதை முதலாவது அதிகமாக நேசிக்கிறீர்கள்?
உடுப்பும் நகையும். உடுப்பு நகையும்.
உடுப்பும் அது என்ன உடுப்பும் ஒண்டா சொல்லணும் முதல்ல, ஏதாவது ஒன்று ஃபர்ஸ்ட்.
நகை உடுப்பு
உடுப்பு கன்ஃபார்ம் உடுப்பு தான், கன்ஃபார்ம் உடுப்போம். பாரு, நான் மனைவி வந்து அதிகமாக நல்லா முதலாவது எதுக்கு முன்னுரிமை கொடுத்து நேசிக்கிறாவோ அதைத்தான் மணி வந்துக்கிறேன்.
உடுப்பு.
அதைத்தான் நான் மணி வந்துக்கிறேன். அதை சொல்கிற உடுப்பான்
எனக்கு உண்மையாக ஒரே குழப்பமா கிடக்கு. நான் பார்க்க என்ன அதிகமா நேசிச்சு முன்னுரிமை
பா பா பார்த்தா கட்டம் முடிஞ்சுதே, பார்த்தா பார்த்தா முடிஞ்சது கட்டம்.
ஆ சொல்லதான் நடக்கும்.
என்ன கையில் ஒன்றும் இல்லாட்டி
இல்லாட்டி ஆளுக்கு இந்த பெட்டியால ஒரு அடி தூக்கி தலையில அடி.
இது என்னன்னு சொல்லுவா பொம்பளை? ஆ
லிதியா நானும் இந்த பெட்டியால வைக்கிறேன் வேண்டிய கலைச்சி விட வேண்டிய.
இல்லை, நான் ஒன்று மணி ஒன்று மணி நான் விட்டுருப்பேனோ?
ஆ இல்லை இல்லை கட்டாயம் இருக்கு.
ஆ ஒன்று
உங்கள்ட்ட ஏமாத்திர பழக்கம் இல்லை.
அச்சோ இப்படி சொன்னா நான் மட்டும் ஓட போறேன்.
நீங்களே யாரும் பிராங்க் இதை சொல்லுவீங்க, நீங்களே யாரும் பிராங்க் இதை சொல்லுவீங்க இந்த விதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ கடைசி வந்து நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க. ஏதாவது ஒன்றாவது இருக்கு,
இது சூப்பர். ஆமாம், அப்பா தூக்கி வச்சுக்க இல்லையா?
ஏதாவது ஒன்றாவது இருக்கு.
இதா சரி, இப்போ லிதியாட்ட கொடுங்க கூட கட்டுமா? இதையா ஓப்பன் பண்ணுவோமா?
ஏதாவது சாப்பாடு ரைஸ் கொத்தம் தெரியும்.
இப்போ நான் உங்களுக்கு வடிவா சொல்கிறத கேட்குறீர்கள் இல்லை பற்றி இதான் சொல்கிறேன். அந்த கேட்கணும் கதையை முதல் வடிவாக கேட்கணும். நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் எதை முதலாவது நேசிக்கிறீர்கள்?
அதிகமாக இதை நான் முதலாவது நேசிக்கிறேன் இந்த மாம்பழத்தை.
ஓ ஓ ஓ அதை விடுங்க, மாம்பழம் இப்போ இருக்குதானே.
அப்ப
இப்போ நீங்கள் சொல்லி வந்தீங்கல்ல இப்போ கொஞ்சம் பொருட்கள்,
உடுப்பு.
பொண்ணுவல், நகையல், மற்றது உடுப்புகள், என்ன மேக்கப்புகள், மற்றது வேறு என்ன
அப்ப ஏதோ நகை வாங்கிட்டு வந்துக்கிறாரோ? ஏதோ நகை நகை வாங்குறதுக்கெல்லாம் இப்ப வசதி இல்லை.
அண்ணனா எதை நீங்கள் முதல் அதிகமாக நேசிக்கிறீர்கள்?
உடுப்பு உடுப்பு எஸ் வந்துறாங்க.
உடுப்பு தான், உடுப்பு தான், உடுப்பு தானோ. இது என்ன உடுப்போ? சரி, அப்போ நாங்கள் உரிச்சு பார்ப்போம். சரி, உடுப்பு இல்லாடி, உடுப்பு இல்லாடி அதான் ஒரு பந்தயம்.
ஏதாவது ஒன்று இருக்குல்ல.
அப்பா அப்பா என்றைக்கு ஒரு உங்களுக்கு ஒரு கெஸ்டிங் ஒன்று வேணும் இல்லை கட்டாயம். நான் இவ்வளோ அதில் பின்னக்கட்டு வேணும் இந்த கிளுங்குது. ஆ
நான் சொல்றேன் இதுக்குள்ள இன்னொரு சாப்பாடு சாமான் தான் கிடக்கு.
சாப்பாட்டு சாமான் தான் கிடக்கு பாருங்கோ. நான் சொன்னதை புரிஞ்சு சொல்கிறேன் இல்லை. சரி, அப்போ ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு எப்படி இந்த மூளையெல்லாம் வந்தவங்க வெட்டி வாங்கி
இன்றைய தான் திடீர் திடீரெண்டு திடீரெண்டு அப்புறம் காலமாக யோசிச்சேன் நான். இங்கே உடைக்கிறேன் உடைக்கிறேன்.
என்னிட எவ்வளவு பாசம் இருக்குன்னு எனக்கு பயமாங்கிற கருவாங்க.
பான் வர போகுது. எனக்கு நான் கொஞ்சம் தள்ளி இருப்போம் இல்லையாம்மா?
என்ன
நாங்கள் கொஞ்சம் எட்டத்தில் இருப்போம்.
ஆனா அது கூட பழக்கமா சின்ன பிள்ளைய
ஏ எதுக்கு நாங்கள் கொஞ்சம் எட்டத்துல இருப்போம்?
உண்மை எல்லாருமே இந்த பிராங்க் செய்து எனக்கு பயமாகிறது இப்ப தோடப்பட்டு தெரியுமா?
ஆ
ஆக்கள் அந்த வீடியோல பார்த்து பாம்பு பூச்சி.
எதுக்கு நாங்கள் ஒட்டத்தோட இருப்போம்? நம்ம இங்கே லிதியா லிதியா குட்டி லிதியா குட்டி இது கூட இல்லையோ கீழே ஷோர்ட்ஸ். ஆ ரைட்.
சரி ஆ நான் சொல்றேன்,
ஆ நாங்கள் அப்படி போயிருக்கோம். நீங்கள் தனி நீங்களும் உடைக்கணும் தானே. இப்போ உடைக்க என்ன அப்படி மெக்க கொள்ளிங்க. நாங்கள் நாங்கள் அங்கே போகிறோம் போகிறோம்.
அப்படி செய்யக்கூடாது. எனக்கு இங்க பயமாகிறது.
இல்லை இல்லை
இது கூட அவளுக்கு நில்லுங்க பக்கத்து.
ஏய் நாங்கள் நான் லிதியா சின்ன பிள்ளையும் இருக்கல.
சரி பக்கத்துல இது கூட அவளுக்கு.
இல்லை இந்த ஏ இல்லை
உண்மையா நீங்க நினைப்பீங்க இந்த பிராங்க் வந்து செய்யறது வந்து எனக்கு தெரியுமேன்னு சொல்லி. ஒரு கடுகளவு கூட இந்த பெட்டிக்கு என்ன இருக்கு எதுக்குன்னு ஒன்றுமே எனக்கு தெரியாது.
அதான் அப்படியே அப்படின்னு தான் ஒரு சர்ப்ரைஸ்.
ஆ சில பேர் தெரிஞ்சுச்சுன்னா அப்படி இல்லை.
சரி சரி என்ன மைக்க கொள்ளுங்க மைக்க கொள்ளுங்க.
புய் அம்மானே ஏதாவது இருக்கணும்.
சரி
சட்டி இன்றைக்கு திலச்சு திலட்டு தான்.
நான் நான் கொஞ்சம் இடத்துல போய் நிற்போம் என்ன. சரி பார்ப்போம் பார்ப்போம். அம்மா உடைக்கட்டும், அம்மா உடைச்சு பார்க்கட்டும். காய்ச்சி காய்ச்சி நாங்கள் அங்கே போய் நிற்போம்.
இது சொல்றத எளிய பழக்கம் உண்டு.
பார்ப்போம். ரூபனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தாரு. ஆச்சா இல்லை அவசரம் போறியோ கொஞ்சம் கதைங்க என்னண்டு.
இது எளிய பழக்கம். ஆனண்டு கரு நாலு கண்டுக்கு துணியா. சரி
ஓ
ஓகே. சொல்ல வார்த்தை இல்லாம கிடக்கு.
சொல்ல வார்த்தையில் ஆகுற ரூபனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தவா இல்லை என்ன
இந்த இந்த மனுஷன் எனக்கு இப்படி செய்து ஓட்டு.
கடற்கரையில் என்ன சாமான்
எங்கேயோட இந்த பழைய கோப்பி துணி கோப்பி உங்களோட தைய சாமான தான் கொண்டு வந்துக்கிறீங்க.
என்ன அது? அது காட்டுங்க என்னண்டு
இது என்ன ஒரு துணி கோப்பி?
வடிவா பாருங்க துணி.
என் கோபம் அது நாளுக்குண்டே கொடுக்காம அது துணி கோப்பி.
அது என்னண்டு பாருங்க அது துணி புக் அந்த கடையில் இருக்குதானே.
அதெல்லாம் நீங்கள் அப்புறம் விளக்கம் கொடுங்க.
அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கட்டும் காணாம வச்சு
சரி பள்ளிக்கூட ஷர்ட்டு துணி கடையில் கிடந்த
அது கவலை போட்டியா பொட்டியா பொட்டியா அம்மா பொட்டிங்க கவலை
கூட அது எளிய பழக்கமா.
அது பேக்கில் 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 வச்சு. சரி உங்களுக்கு அப்படியே ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கும், கிஃப்ட் ஒன்று இருக்கும் அதுக்குள்ள கரெக்டா.
சரி இவ்வளோத்துக்கு ஒன்றும் இல்லை எங்கள் மக்களை. நீங்கள் அவதானி உந்தாட்ட குணத்தை பார்த்து எங்களை பழக்கத்தை நான் எவ்வளோ நம்பினானா?
நான் பார்த்தீங்க வா வா வந்துமே அதிகமாக எதை நேசிக்கிறாவோ எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாவோ அதை தான் நான் வாக்கு வேண்டி வந்துட்டேன். சரியோ பாருங்கோ. சரி என்ன என்ன பார்த்தாச்சு. பார்க்குறா பார்க்குறா ரைட் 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 ஓப்பன் பண்ணி பண்ணி கதைச்சு கதைச்சு ஓப்பன் பண்ணி சொல்லுங்க.
இல்லை
சடாரு so box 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 open பண்ணுற அம்மா என்ன
வீட்டை இல்லை நான் முடிஞ்சோன்னு வந்துக்கிறீங்களே.
பார்த்தீங்களா பார்த்தீங்களோ எவ்வளோ ஒரு நல்ல யோசிக்கவே இல்லை. பார்த்தீங்களா நேற்று நான் பார்த்தேன்னா காட்டுங்க என்னன்னு. நேற்று நான் பார்த்தேன்னா வா இவா வந்து அது முடிஞ்சது வட்டி வச்சு வட்டி போட்டு அடிக்கான எல்லாம் கைவிட்டு பூசி கொண்டு இருந்தா.
அடுத்து பூசிக்கணும்.
அப்போ சரி என்னட்டு நான் வேணி வேணும்
நான் சொன்னேன் கொஞ்சம் சொட்டாத மாத்தலையா?
முடிஞ்சல என்ன பூசினே இல்லை இன்றைக்கு பேரில் அப்படியே பார்த்தேன்.
ஓ முடிஞ்சு வலிச்சு பூசினேன்.
நான் நேற்று பார்த்தா அது என்ன இல்லை வட்டி அதுக்குள்ள கையை விட்டு பூசி தன்னிட்டேன்னு சொல்லல வேண்டியன்னு சொல்லி. அப்போ நான் சரி பார்த்துட்டேன்.
சரியா? சு
நான் பார்த்தீங்களா நான் உங்களுக்கு மேக்கப்புக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்குறேன்னு இல்லை அதானே இல்லை மேக் அதான் முகத்துக்கு பூசுகிற க்ரீம் தான்.
எஸ், இது மேக்கப், இது நாளாக போடுறேன்.
அவ என்ன சொல்ல வாரி அதுக்குன்னு
நான் சாப்பிட்ற சாமான் பார்த்தேன்னா கிடைக்கல.
நான் சாப்பாட்டு சாமான் வேணின்றல பத்தியலோ.
Thank you.
அவ என்ன நெக்ஸ்ட் சொல்றீங்க இந்த பிராங்கை பற்றி?
இப்படி இப்படி அடிக்கடி செய்யுங்க, நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்களா?
ஆ
ஆ நான் சொன்னா நான் ஏமாற்ற மாட்டேன் கடைசி மாட்டேன்.
நான் ஏமாற்ற மாட்டேன் நான்
ஆ ஆனாலும் இந்த இவ்வளோ உடுப்பையும் வாங்கி காவி கொண்டு வந்துக்கிறீங்களே.
அது பாக்ஸு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கட்டும் என்னக்கா வச்சுக்கொண்டு வந்தேன்.
சரி ஏன் பயம்?
ஓ
யார் இந்த ஐடியா உங்களுக்கு சொல்லி தந்தது?
முக்கியமாக உங்களுக்கு தேவையான பொருள் தானே உண்மையில அது வந்து முடிஞ்சுது.
ஓ உண்மை.
அது வந்து நான் வேஸ்ட் பண்ணல ஒன்றும் தண்டையில். அவர் நாளைக்கு அவக்கு இன்றைக்கே தேவை என்ன
ஓ நான் இது இப்போ இதுதான் கூடுதலாக போட்டுக்கணும் வழியால் போடுறது. இது இல்லாட்டி பவுடர் பூசுறேன் நான்.
கடவுளை மேக்கப் ஒன்றும் செய்யல இல்லவா வந்து ஓ மற்ற கிரீமல் பூசுறையில் நார்மலாக பேரில் ஒளி மாத்திரம் தானே சொல்லி நான் உங்களை பார்த்துட்டு சில பேர் வந்து அந்த அதிகமாக மேக்கப் அலங்காரங்கள் அப்படியெல்லாம் செய்கிறேன்.
பவுடர் பூச மாட்டே தான் பூசுவேன். அப்போ நீங்கள் பூசுற இல்லையோ?
நார்மல் நார்மல் ஃபேஸ் தான்.
ஆ சு சு ஆ ஆ இந்தாயி.
ஆ என்ன ஆ
அப்போ நீங்கள் போடுற இல்லையா இந்த க்ரீம்?
நானும் கூட கடை பூசுறேன் தானே சும்மா. சரியா?
ஓகே சந்தோஷம்.
வேறு என்ன சந்தோஷம் தானே?
நூறுக்கு ஒரு எழுபது வீதம் சந்தோஷம், முப்பது வீதம் இதை பார்த்தோன்னு வியந்து போட்டு.
எழுபது வயசு சந்தோஷம், நூற்றுக்கு நூறு வீதம் சந்தோஷப்படுங்க. ஒன்று மேமாத்தேலன்னு இல்லாட்டி பாம்புக்கு பாம்புக்கு பிடிச்சி கொண்டு வந்து ஆ
இல்லை நீங்களே இதை கொண்டு வந்தது இன்னும் பாருங்க தெரியுமா, ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும். ஆனால் இது ஒரு நூறு ரூபாய் அந்த வரும்.
ம் சந்தோஷப்படுங்க. என்ன என்ன ஏமாத்தேல தானே.
சந்தோஷம் சந்தோஷம். ஆ ஏமாத்தேன் உங்களோட நல்ல மனசுக்கு கைதட்டு.
நீங்கள் என்ன நினைச்சீங்க முதல்? ஓ
நானும் நான் ஏதாவது உடுப்பாக இருக்கும்னு நினைச்சேன். நான் பிறகு டொக்கு டொக்குன்னு சத்தம் கட்டுது. நான் ஏதாவது சாப்பாட்டு சாமான் இருக்கணும்.
அப்போ நினைக்கல தானே கடைசி வரைக்கும். நான் இதை பண்ணி இந்த நினைக்கல தானே. அதுதான் அதான் புரிந்துணர்வு பாத்தீங்களோ? கடைசி வரைக்கும் என்னை பற்றி என்னை பற்றி உண்மையில வந்து என்னை பற்றி இப்போ கல்யாணம் செய்து இப்போ அஞ்சாறு வருஷமாக போகுது. என்னோட அவங்களோட அம்மா அப்பா சகோதரங்கள் கூட வந்து என்ன வந்து கடைசி வந்தாலும் புரிஞ்சு கொள்ளவே மாட்டணும். என்னுடைய மனநிலைமை வந்து யாராலையுமே புரிஞ்சு கொள்ள மாட்டணும். அந்த இறைவனுக்கு மாத்திரம்தான் தெரியும்.
சோ
கடவுள் என்ன உண்டாக்கின கடவுளுக்கு தான் தெரியும்.
நான் டக்குன்னு இந்த கற்பூர வழியை சாப்பிடணும்.
கடவுளோ மன மனுஷன் வந்து முகத்தை பார்க்கிறான், கடவுள் வந்து இருதயத்தை பார்க்கிறான். என்னுடைய இருதயத்தின் நினைவுகளை வந்து யாராலையும் அறிய முடியாது.
என்னால் ஆறு ஏழும்.
கூட வந்த மனைவியை இன்றைக்கு அறிய முடியாம போட்டு எனக்கு சரியான கவலையாக கிடக்கு, சரியான கவலையாக கிடக்கு.
No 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 என்னால் ஆறு ஏழும். No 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 no.
நீயாம சொன்னது புள்ள
நான் தங்காக்கு வீட்டை வச்சு சொன்னான் இல்லை கிரீம் வாங்கி கொண்டு வருவாருண்டு.
என்ன சொன்னீங்க? ஆச்சா சும்மா இதுதான் வீடியோ.
ஓ சொன்னான். இல்லை இல்லை சொன்னான்.
வீடியோ வந்து நாங்கள் எடுத்த எடுத்த நேரத்திலிருந்து நிப்பாட்டவே இல்லை.
நோ
அப்படியே வந்து அப்படியே லைவாக வந்து கொண்டே இருக்குது. இவ்வளோ நேரம் கதை கட்ட நான் சொல்லவே இல்லை.
தங்கா நீங்க நம்பாட்டிருக்கோ தங்கா சொன்னா.
இல்லை இல்லை, இதுதான் ரியல் ரியல் ரியல்.
நான் சரி சரி நான் புறா கேட்குறேண்ணா. இல்லை நான் தங்கா சொல்லிலே சொன்னானோ?
ஓகே, இன்றைய நாள் வந்து இந்த என்ன என்ன இன்றைய நாள் வந்து தான் பிராங்க்.
சொன்னா இல்லை பிராங்க். ஓகே சந்தோஷம்.
பிராங்க் வந்து ஒரு புரிந்துணர்வான பிராங்க். மனைவியின் புரிந்துணர்வுகள்.
புரிந்துணர்வான பிராங்க். ஆ
வாழ்த்துக்கள் மறுபடியும் உங்களுடைய புரிந்துணர்வுகளுக்கு.
வாழ்த்துக்கள்.
வராத.
சரி okay thanks thanks thanks.
okay சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
கண்ணன் வந்துட்டானோ? ஓகே ஓகே.
இப்போ இந்த நாங்கள் இந்த பிராங்கை இந்த அப்படியான இப்படியான பிராங்களை நாங்கள் விரும்பி இடக்கிட செய்யலாமோன்றதை நீங்கள் தான் பார்க்குற மக்கள்லாம் வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்தால் ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சொல்லணுமே.
கடைசி வரைக்கும் ஏமாத்தது வழியாக ஆளை விட்டுட்டோம். ஓ
அடுத்த இடம் மனைவி கூட எனக்கு ஏதாவது பிராங்க் செய்யக்கூடும்.
கட்டாயம் இனி செய்வேன்.
ஓ அப்போ அது அப்படி இருக்கிறத பார்ப்போம்.
ஆ வேறு இந்த பிராங்கில் எல்லாம் வந்து விருப்பம் இல்லை, அதெல்லாம் நான் செய்கிறதே இல்லை.
இல்லை, பிராங்க் வந்து இப்படி செய்யலாம். எனக்கு என்னென்றால் என்னுடைய நான் கடையெல்லாம் மஞ்சி எல்லாம் செய்து கொண்டு தான் என்னுடைய மனநிலைமை வந்து ஒரு தினம் புரிஞ்சு கொள்ள மாட்டேன். தம்பி கூட காட்டல, தம்பி கடைசி வரைக்கும் போராடி கொண்டே இருக்கிறான். இதுக்கு காட்ட சொல்லி காட்ட சொல்லி நான் காட்ட, நான் நீ பார்க்காம இருந்தால் தான் வீடியோ வடிவா ஃபுல்லாக பார்ப்பேன். ஆள் பார்க்குறக்க அவ்வளோ போராடல தெரியும், நான் காட்டவே இல்லை. ஆள் கடைசியா ஆள் சொல்லிச்சு என்ன ரோல் போட காட்டுறேன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிச்சு கணக்கா.
அப்போ ஒரு தடவையும் காட்டில.
சரி ஓகே,
தியா குட்டி இந்த புள்ளவுக்கு டொவி எல்லாம் சொன்ன, டொவி கேண்டோஸ் எல்லாம், டொவி கேண்டோஸ் பான் இல்லையா குட்டி?
திவ்யா குட்டின்னு சொன்னதேன.
ஓகே சந்தோஷம்.
சரி ஓகே, என்ன முடிச்சுக்கொள்ளும்.
சந்தோஷமா நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இப்படி நீங்களும் ப்ராங்க் செய்கிற நீங்கள் மறக்காம ஒரு கொஞ்சமாவது ஏமாத்தாத வடிக்க ஏதாவது கொடுங்க வைக்க. ஃபுல்லாக ஏமாத்தினா அது சரியான கஷ்டமா இருக்கும் எனக்கு. முதல் கட்டம் இந்த துணியை பார்த்தோன்னே எனக்கு முகமெல்லாம் மாறி போட்டுது.
கூட இருக்க ஓ நோடிக்க கூட.
ஆ ஆ நோ அடிக்கக்கூடாது. அதான் அன்னைக்கு நீங்கள் ரூவனுக்கு ப்ராங்க் செய்ய இப்படி தான் சொன்னீங்க, உண்மைதான்.
ம்
ஆனால் ரூவனுக்கு செய்த ப்ராங்க் வந்து உண்மையாகவே ரூவனுக்கு தெரியும்.
ஆனால் இது மேலே நான் வந்து ம்
தெரிஞ்சு கதைச்சு தான் நாங்கள் இந்த ப்ராங்க் செய்தாங்க. இது வந்து கொஞ்சம் எனக்கு தெரியாத ப்ராங்க், அதால் வந்து பரவாயில்ல.
தெரியாத பிராங்க் மற்ற நான் கொஞ்சம் அணி அணியாமாங்கையில் இது முக்கியமாக உங்க வந்து முடிஞ்சுது என்ன அதுக்காகத்தான் நம்ம.
முடிஞ்சு. நேற்று தான் கத்திரிக்குள்ளால வெட்டி பூசிக்கணும்னு.
ஆ
சரி ஓகே சந்தோஷமா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்கணுந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.